தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே தங்கள் தேவனுக்கு கீழ்ப்பட்டிராமல் சோரோ மார்க்கம் போனார்கள் என்று. ஆம், இன்றைக்கு நம்மளுடைய தேவனுக்கு கீழ்ப்பட்டு இராதபடிக்கு இன்றைக்கு தேவனை விட்டு தூரமாய் போனவர்களுக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நம்மளுடைய தேசத்துல எத்தனையோ விசுவாசிகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு இராதபடிக்கு தங்களுடைய சுய இஷ்டத்தின்படி நடக்கிறவர்கள் இன்றைக்கு ஏராளமான பேர். ஆதலால் தேவனுக்கு கீழ்ப்பட்டு இருக்கத்தக்கதாய், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு இருக்கத்தக்கதாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவனுக்கு கீழ்ப்பட்டு இராதனால வேறே வழியை தேர்ந்தெடுத்து கொண்டு தங்களுடைய சுய இஷ்டத்தின்படி தேவனை விட்டு விலகி போனவர்கள் இன்றைக்கு மனம் திரும்பும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவனுக்குள்ளே கீழ்ப்பட்டவர் கீழ்ப்பட்டவர்களாய் இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். குடும்பங்களினாலும் சரி, திருச்சபைகளினாலும் சரி, ஊழியங்களினாலும் சரி, ஒவ்வொருவரும் தேவனுக்கு கீழ்ப்பட்டு இருக்கத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஆண்டவரே எங்க தேசத்துல இருக்கிற எல்லா விசுவாசிகள் ஊழியர்களையும் உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு இருக்கத்தக்கதாய், தேவனுக்கு கீழ்ப்பட்டு இருக்கத்தக்கதான ஒரு இருதயத்தை தாங்க. ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவுக்குள் கீழ்ப்பட்டு இருக்கட்டும். ஒவ்வொரு திருச்சபைகளும் ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவுக்குள் கீழ்ப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தங்கள் சுய இஷ்டத்தின்படி அல்ல ஆண்டவரே, தங்களுடைய மனதின் யோசனையின்படி அல்ல ஆண்டவரே, அப்பா உலகத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாய் அல்ல, பிசாசுக்கு கீழ்ப்பட்டவர்களாய் அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தருக்கு கீழ்ப்பட்டு வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தருடைய வழியில வந்து நிற்க உதவி செய்யுங்க. வேற வழிக்குள்ளாய் போயிருப்பார்களானால் கர்த்தருடைய கிருபையுள்ள கரமானது ஆண்டவரே அவர்களை கர்த்தர் இழுத்து கொண்டு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்பட்டு இருந்து உம்முடைய பிள்ளைகளாய் இருக்க உம்முடைய விருப்பத்தின்படி வாழ உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.